அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலவாத்தும் சலாமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள், நல்லவர்கள், நம்மவர்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹ்வின் மகத்தான கருணையின் காரணத்தினால் இஸ்லாமிய தகவல்கள் என்ற இந்த சேனல் மூலமாக பல்வேறு செய்திகளை பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் அமல் செய்வதற்கும் அல்லாஹ் நசீபை தந்திருக்கின்றான். இறுதி நாள் வரை அமல் செய்வதற்கும் அதனுடைய முழுமையான நன்மைகளை நிறைவாக பெறுவதற்கும் இஹ்லாஸோடு அமல்களை செய்வதற்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. இன்றைக்கி பார்க்குற செய்தி என்னென்னா, ஒரு கடற்கரையில் நடந்த ஒரு நிகழ்வு. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். கடற்கரை ஓரத்தில் ஒரு தாய் தன்னுடைய பச்சிளம் குழந்தையோடு போயிட்டுருக்கிறாங்க. அப்படி போய்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு பெரிய அலை வந்துச்சு. அந்த சின்ன பிள்ளைய, பச்சிளம் குழந்தைய அந்த அலை வந்து அடித்து உள்ளே கொண்டு போயிடுச்சு. உள்ளே அடித்து கொண்டு போன உடனே அந்த அம்மா மனசு ரொம்ப பதற ஆரம்பிச்சிச்சு. அந்த அம்மா அந்த கடலை பார்த்து சொல்லிச்சு, இந்த கடல் வந்து மனுஷனை காவு வாங்கக்கூடியது, மனுஷனை பழி வாங்கக்கூடியது அப்படின்னு சொல்லிச்சு. சொன்னது மட்டும் இல்லை, கடற்கரை ஓரமாக வந்து கடற்கரை ஓரமாக அந்த மண்ணில் வந்து எழுதி வச்சு, இந்த கடல் பழி வாங்கக்கூடியது, காவு வாங்கக்கூடியது அப்படின்னு எழுதி வச்சிருச்சு. கொஞ்ச நேரம் கழித்து இன்னொரு மனிதர் அதே கடலுக்கு உள்ளே உள்ளே போனார், முத்து எடுத்தார். முத்தின் மூலமாக நிறைய வருமானம் அவருக்கு கிடச்சிச்சு. அப்போ அந்த மனிதர் அந்த கடலை பார்த்து சொன்னார், இந்த கடல் மனிதனை வாழ வைக்கக்கூடியது, மனுஷனை உயர்வான அந்தஸ்து கொண்டு போகிற அளவுக்கு ஒரு பெரிய பொருளாதாரத்தை வழங்கக்கூடியது அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப பெருமையாக அந்த கடலை பற்றி பேசினார். பேசிட்டு கடற்கரை ஓரமாக வந்து அதே மண்ணில் எழுதினார், இந்த கடல் கொடைத்தன்மை வாய்ந்தது, மனிதனுடைய அந்தஸ்தை உயர்த்தும் அளவுக்குள்ள பொருளாதாரத்தை வழங்கக்கூடியது அப்படின்னு அவர் எழுதினார். எழுதிட்டு அவரும் போயிட்டார். கொஞ்ச நேரம் கழித்து இன்னொருத்தர் அந்த இடத்துல அதே கடற்கரை ஓரமாக வந்து நின்று அங்கே நிற்கும்போது அவர் கையில் வந்து சில காசுகளை, காசு பணத்தை வச்சுருந்தார். அந்த பணத்தை அந்த அலை வேகமாக வந்த வேகத்தில் அந்த கடலில் அலை வந்து அந்த காசை வந்து அப்படி பறித்து கொண்டு போயிடுச்சு. இப்போ இவர் என்ன செய்றார், கையில் வச்சிருந்த பணம் மட்டும் இல்லை, கையில் வச்சிருந்த பொருளையும் சேர்த்து அதை அடித்து கொண்டு போயிடுச்சு. இப்போ இந்த மனிதர் இந்த கடலை பார்த்து சொன்னார், இந்த கடல் இருக்குதே இது திருடக்கூடியது, என்னுடைய கையில் வச்சிருந்த பொருளை திருடி கொண்டு போயிருச்சு, பணத்தையும் கொண்டு போயிருச்சு, பொருளையும் கொண்டு போயிருச்சு அப்படின்னு சொல்லி அந்த மனிதர் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு கடற்கரை ஓரமாக வந்தார். கடற்கரை ஓரத்தில் எழுதினார், இந்த கடல் திருடக்கூடியது, திருட்டுத்தன்மை படைத்தது அப்படின்னு எழுதி வச்சுட்டு அவரும் போயிட்டார். கொஞ்ச நேரம் கழித்து இன்னொரு மீன் பிடிக்கக்கூடிய மனிதர் வந்தார். அந்த கடலில் போய் மீன் பிடிச்சார். மீன் பிடிச்சிட்டு வெளியே வந்தார். வந்த உடனே அந்த மனிதர் நிறைய மீன் கிடைச்ச உடனே சந்தோஷத்தில் இந்த கடலை பார்த்து சொன்னார், இந்த கடல் இருக்குதே, இந்த கடல் மனிதனுடைய வாழ்வாரத்தை வாழ்வாதாரத்தை மேம்படுத்தக்கூடியது. மனுஷனுக்கு என்ன தேவையோ அந்த தேவையை கொடுக்குது. அன்னைக்கு அன்னைக்கு பொருளை வாழ்க்கையை வந்து குடும்பத்தை கழிக்கிறதுக்கு இந்த பொருளாதாரத்தை வாழ்வாதாரத்தை கொடுக்கக்கூடியது இந்த கடல், ரொம்ப நல்ல கடல் அப்படின்னு சொல்லி கடலை பற்றி ரொம்ப புகழ்ந்துட்டு ஓரமாக வந்தார். கடற்கரை ஓரத்தில் அந்த மண்ணில் எழுதி வச்சார், இந்த கடல் மனிதனுக்கு தேவையான வாழ்வாதாரத்தை வழங்கக்கூடியது, பொருளாதாரத்தை வழங்கக்கூடியது அப்படின்னு எழுதி வச்சுட்டார். நாலு பேரும் நாலு விதமாக எழுதி வச்சாங்க. கொஞ்ச நேரம் கழித்து எல்லாரும் போன பின்னாடி ஒரு பெரிய அலை வந்துச்சு. அந்த அலை வந்த உடனே என்ன செஞ்சிச்சுன்னா, இந்த நாலு பேர் எழுதி வச்ச நாலு விதமான வார்த்தைகள், எந்த வார்த்தையுமே மிச்சம் வைக்கலை, எல்லா வார்த்தையுமே அடித்து ஒரே சரிசமமாக அந்த மணலை ஆக்கிருச்சு. கடற்கரை மணலை சரிசமமாக ஆக்கிட்டு அந்த அலை தன்னால் போயிடுச்சு. இந்த கதையை சொல்லிட்டு சொல்லுவாங்க, உலகத்தில் வாழ்கிற நேரத்தில் எந்த மனுஷன் எந்த தவறை செஞ்சாலும் சரி, அந்த தவறை நினச்சி நினச்சி நம்முடைய வாழ்க்கையை வீணாக்கிடக்கூடாது. அந்த தவறை நினச்சி யாரையும் பழி வாங்கவும் கூடாது. யாரும் உபகாரம் செஞ்சிட்டாங்கன்றக்காக வேண்டி ஒரே அடியாக புகழ்ந்துக்கிட்டே இருந்து நம்முடைய வாழ்க்கையை வீணடிச்சிடக்கூடாது. இறைவன் அல்லாஹ் நாடியதே கிடைக்கும் என்பதை இந்த கதையின் மூலமாக நமக்கெல்லாம் நம்முடைய பெரியவர்கள் சொல்லித் தருகிறார்கள். சொல்லித்தர்றது மட்டுமில்லை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸில் சொல்லுவாங்க, உலகத்தில் பிறருடைய தவறை யார் மன்னித்து வாழுகின்றார்களோ அவருடைய தவறை அல்லாஹ் மன்னித்து வாழுகின்றார். அந்த கட கடல் அலை என்ன செஞ்சிச்சு, வந்துச்சு, எல்லா குறையும் ஒன்றும் இல்லாமல் அழித்து கொண்டு போயிடுச்சு. அதை மாதிரி யாராவது தவறுகள் நமக்கு செஞ்சிருந்தால், நாம் யாருக்காக தவறு செய்திருந்தால் மன்னிப்பை கேட்க வேண்டும். நமக்கு யாராவது தவறுகளை செய்திருந்தால் நாம் மன்னிப்பு கேட்க வேண்டும். அந்த செய்த தவறை மறந்துவிட வேண்டுமே தவிர அதை உள்ளுக்குள்ளாக வைத்து பழிவாங்கக்கூடாது என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்திருக்கின்றார்கள். எனவே அந்த உயர்ந்த மன்னிக்கும் தன்மையை பெறுவோம், பிறருடைய தவறுகளை மன்னிப்போம், மறப்போம். அல்லாஹ் நம்முடைய தவறுகளை மன்னித்து மறந்து உயர்ந்த அந்தஸ்தை அல்லாஹ் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.